இந்த ரெசிபியை எப்படிடா இவ்வளோ நாளாக மிஸ் பண்ணோம் அப்படி தாங்க இருந்தது எனக்கு இந்த ரெசிபியை ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணும்போது. செம்ம ஜூஸி அண்ட் ஸ்பைசியான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சிக்கன் ரெசிபி ட்ரை பண்ணோன்னா இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா ஸ்பைசியான தாவூத் சிக்கன் பேரே டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Welcome to sanvikassamaiyalarai. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சர் ஜாரில் ஒரு டேபிள்ஸ்பூன் மல்லி, ஒரு டீஸ்பூன் மிளகு, நாலுலேருந்து அஞ்சு வர மிளகா சேர்த்துக்கோங்க. இந்த மசாலா பவுடர் எல்லாம் நான் ஆஃப் கேஜி சிக்கன் அளவுக்கு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த பவுடரை இந்த அளவுக்கு நல்லா ஃபைன் பவுடரை விட கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பவுடரை நீங்கள் ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்கன்னா சிக்கன் ஃப்ரை பண்ணும்போதெல்லாம் யூஸ் பண்ணிக்கலாம். ஆஃப் கேஜி சிக்கனை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு மிக்சிங் பவுலில் மாற்றிக்கலாம். இது கூட இஞ்சி பூண்டை தட்டி எடுத்திருக்கேன், இதையும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. தனி மிளகாய்த்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள். நம்ம வறுத்து அரைச்சி வச்ச பவுடர் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இது கூட சிக்கன் தேவையான அளவு உப்பு, ஃபைனலாக அரை லெமனோட சாறு சேர்த்துக்கலாம். இது ஒரு ரெண்டு டேபிள்ஸ்பூன் அளவு இருக்கும். இது எல்லாத்தையும் மசாலா சிக்கனில் நல்லா கோட்டாகிற மாதிரி கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்ததும் இதை மினிமம் அரை மணி நேரம் இல்லைனா மேக்ஸிமம் ஒரு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். சிக்கன் எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நல்லா சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு பேனில் ஒரு டேபிள்ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு டேபிள்ஸ்பூன் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். பட்டர் நல்லா மெல்ட் ஆனதும் மேரினேட் பண்ணி ஊற வச்ச சிக்கனை பேனில் ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் சேர்க்கும்போது ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுடுங்க. இதில் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம ஃப்ரை பண்ணி எடுக்கிறதுனால சிக்கன்லேருந்து ரிலீஸ் ஆகிற தண்ணியே சிக்கன் வேகிறதுக்கு போதுமான அளவு இருக்கும். இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடுங்க. சிக்கன்லேருந்து லைட்டாக தண்ணி ரிலீஸ் ஆக ஆரம்பித்ததும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தக்காளி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துடுங்க. நம்ம இதில் வெங்காயம் அந்த மாதிரி எதுவும் சேர்க்க போகிறதில்ல. தக்காளி சேர்க்கும் போது கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட்டோட சிக்கன் நல்லா டேஸ்டியாக இருக்கும். தக்காளி சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு சிக்கன் வேகிறதுக்கு மூடி போட்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக விட்டுக்கலாம்.
இடையிடையே இந்த மாதிரி மூடி ஓப்பன் பண்ணிவிட்டு லைட்டாக மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. அப்போ தான் சிக்கன் பேனில் ஒட்டாமல் நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகும். இப்போ தக்காளியும் லைட்டாக வதங்க ஆரம்பிச்சிடுச்சு. சிக்கனும் பாதி குக் ஆகிடுச்சு. சிக்கனில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ட்ரை ஆகி வர வரைக்கும் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கலாம். இது கூட ஒரு பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக ஆட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தியை இந்த மாதிரி கசக்கிட்டு உள்ளே சேர்த்திங்க அப்படின்னா ஃப்ளேவர் நல்லா சூப்பராக இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. நீங்கள் chapati நான்கெலாம் சாப்பிட போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நீங்கள் சர்வ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சியோடு இருக்கும். இல்லை ஃப்ரை மாதிரி சாப்பிட போகிறீங்கன்னா இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி நல்லா ட்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், சூப்பர் சாஃப்ட் அண்ட் ஜூஸியான spicy Dawood chicken recipe ready ஆகிடுச்சு. இதை நீங்கள் எதுவுமே இல்லாமல் அப்படியே கூட சாப்பிடலாம். அந்தளவுக்கு நல்லா யம்மி அண்ட் டேஸ்டியாக இருக்கும். இது கூட ஒரு சின்ன லெமன் பீஸ் ஆனியன் சேர்த்து சர்வ் பண்ணிங்கன்னா அட்டகாசமான restaurant style Dawood chicken ready. நான் சிக்கன் ஃப்ரைலாம் பண்ணதில்லை, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ண போகிறேன். நல்லா Tasty அண்ட் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கணும், அதே சமயம் நல்லா ஸ்பைஸியாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த ரெசிப்பியை சேவ் பண்ணி வச்சுட்டு கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஜூஸியாக இருக்குது பாருங்கள். நம்ம லெமன் ஜூஸ் சேர்த்துருக்கிறதுனால சிக்கன் ட்ரை ஆகாமல் நல்லா சாஃப்டாக இருக்கும் குக் பண்ணி எடுத்ததுக்கப்புறமும். இது போல் இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸ்லாம் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க, கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஈஸியான ரெசிபீஸோடு மீட் பண்ணலாம்.